அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது T V K Vijay குறித்து தான். விஜய் கரூர் சம்பவம் குறித்து நாற்பத்தோரு பேர் உயிர் இழந்தது குறித்து ரெண்டு நாள் கழித்து வீடியோ வெளியிட்டிருக்காரு. இறந்தவர்களின் குடும்பத்துக்கு இருபது லட்சம் இழப்பீடு கொடுப்பதாக சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, T V K கரூரில் நடத்திய பரப்புரை கூட்டத்தில் கூட்ட நெருக்கடி ஏற்பட்டு நாற்பத்தோரு பேர் மரணத்திற்கு முதற்கட்ட விசாரணை அடிப்படையில் மூணு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், தவெக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன். மதியழகனை கைது செய்து கரூர் மாவட்ட நீதிமன்றத்திற்கு காவல்துறை அழைச்சிட்டு வர்றாங்க. அப்போது T V K தரப்பில் இருந்து வழக்கறிஞர்கள் ஆஜராகி அவரை நீதிமன்ற காவலுக்கு சிறைக்கு அனுப்பக்கூடாதுன்னு மனு கொடுக்குறாங்க. அவருக்கு த அந்த மதியழகனுக்கு தங்கும் இடம் கொடுத்ததா பவுன்ராஜ் என்பவரையும் காவல்துறை கைது செய்துள்ளது. நீதிபதி அவர்களிடம் T V K தரப்பு சில ஆவணங்கள் கொடுக்குறாங்க. அதையெல்லாம் ஏற்க மறுத்து அவரை சிறைக்கு அனுப்புகிறாரு. விஜய் வந்தாலே மாநாடு தானே, இது விஜய்க்கு தெரியாதா? இவ்வளோ கூட்டம் வருங்கிறது உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் சொல்லலையா அப்படின்னு T V K தரப்பை கடுமையாக கண்டிச்சிருக்காரு நீதிபதி. ஆதவ் அர்ஜுனா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுக்காக அவரை பல பேர் கண்டித்து நிறைய பேர் பேசுகிறாங்க. விஜய் கூட இருக்கிறவங்க யாருக்குமே தமிழ்நாடு இந்திய அரசியலை புரிந்து கொண்டு அரசியல் பண்ணுறவங்க மாதிரியே தெரியல. அமைதிப்பட அமாவாசை மாதிரி நிஜ வாழ்க்கையில் பல அரசியல்வாதிகள் இருக்காங்க. முதல்ல கிளை கழகம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதுக்கப்புறம் வட்டம், பேரூர், ஒன்றியம், மாவட்டம், மாநில நிர்வாகம்னு விஜய் தன் கட்சியை பலப்படுத்த இன்னும் எவ்வளவோ விஷயங்களை செய்யணும். புஸ்ஸி ஆனந்த் போன்ற பொதுச் செயலாளரை வச்சுக்கிட்டு ஒரு கவுன்சிலருக்கு கூட ஜெயிக்க முடியாது. அப்படி ஜெயிச்சு வந்தவங்களாம் தேர்தலுக்கு பிறகு வேறு கட்சிக்கு போயிடுவாங்க, ஏற்கனவே போயிருக்காங்க. தன்னை பார்க்க வந்தவங்க நெரிசலில் சிக்கி சாவுறாங்க. குழந்தைகள், பெண்கள் உட்பட பல பேர். விஜய் யாருன்னே தெரியாத குழந்தைகள். அவங்களோட பேரண்ட்ஸோட தவறும் ஒரு பக்கம் இருக்குது. யாரையும் குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம மேலே என்ன தப்பு இருக்குன்னு பார்க்கணும். விஜயை பார்க்கணுன்ற ஆசையில் குருட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. ஒரு ஒரு வயது வரம்பு இல்லையா? குழந்தைங்க, பள்ளிக்கூடம் போகிற பசங்க, பொண்ணுங்க, இவங்களை எல்லாம் அவ்வளோ கூட்டம் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலாமா? முதல்ல பசி தாங்க முடியாத பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறோமேன்னு ஒரு புரிதல் வேணாமா பேரண்ட்ஸுக்கு? வீடியோவில் நான் ஒருத்தவங்களை பார்க்குறேன், ரெண்டு வயசு கூட இருக்காது அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைய தோளில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆட்டிகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒரு கூட்டத்துக்கு குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டு என் குழந்தைக்கு விஜய் தான் பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு.
என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒரு பெண்மணி ஒருத்தவங்க நான் இருபத்தாறு வருஷமாக விஜயை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. விஜயை பார்க்கணும், விஜய் கூட ஹாய் சொல்லணும், விஜய் கூட செல்ஃபி எடுக்கணும் என்று நினைக்கிறவங்க நம்ம கூட விஜய் விஜய் கூட செல்ஃபி எடுக்கணும், விஜயை பார்க்கணும், இதுதான் அவங்களோட வாழ்க்கையோட லட்சியமே. வீட்டில் இருக்கிற குழந்தைகளை கூட்டி கூட்டிகிட்டு அழைச்சிட்டு போகக்கூடாதுன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி நடக்கும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு மட்டும் யாரும் சொல்லக்கூடாது. போனவங்க டிவியில் நியூஸில் பார்க்குறோம் விஜய்க்கு எவ்வளவு கூட்டம் வருதுன்னு. ஆயிரக்கணக்கான மக்கள் தண்ணி கிடைக்காம கஷ்டப்படுறாங்க. போக வர கஷ்டமாக இருக்குது. விஜய் வர லேட்டாகுது. ஏழு எட்டு மணி நேரம் கால் கட கடுக்க நிற்கிறாங்க. கூட்டத்தில் சிக்கி மயக்கம் போட்டு விழுறாங்க. அதையும் தாண்டி கூட்டத்துக்கு போகலாமா, விஜயை பார்ப்போம் அப்படின்னு நீங்களாக போய் மாட்டிக்கிட்டுறீங்க. இது என்ன சொல்கிறதுனே தெரியல இவங்களுக்கு. அந்த கூட்ட நெரிசலில் கண்டிப்பாக குழந்தைகளால் மூச்சு விட முடியாது. கூட்டத்தை நடத்துகிறவங்க தான் பொறுப்பு, இல்லை கவர்மெண்ட்டு தான் பொறுப்பு அப்படின்னு சில பேர் வாதம் பண்ணலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம நம்மக்கிட்ட அந்த பொறுப்பு இருக்கணும். இனிமேலாவது இங்கே மாநாடு நடக்குது, அங்கே மாநாடு நடக்குது, அவர் வராரு, இவர் வராரு, செலிப்ரிட்டி வராரு, அவரை பார்க்கணும் அப்படின்னு குருட்டுத்தனமாக யாரும் கிளம்பி போகாதீங்க. நடிகர் விஜய் நிச்சயம் உடைந்து தான் போயிருப்பார். எனக்கு என்ன என்று விட்டு ஓடும் எண்ணம் கொண்டவராக தெரியல. சார் நீங்கள் வந்தால் பிரச்சனை இன்னும் பெருசாகும் அப்படின்னு சொன்னதை கேட்டு நம்பி அவர் சென்னைக்கு போயிருப்பார். அவரின் வீட்டிற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்று சொன்னதே உதாரணம். விஜய் உண்மையில் அப்பாவி அப்பாவியாகத்தான் தெரிகிறாரு. தனக்கான ஒரு பெரிய கூட்டம் அரசியலில் உள்ளதுன்னு யாரோ சொன்னதை நம்பி அரசியலில் குதிச்சிட்டாரு. பணம் வச்சிருக்கவன் அத்தனை பேரும் பணக்காரன் ஆகிட முடியாது. அதை சாமர்த்தியமாக பாதுகாக்கிறவன் தான் பணக்காரன். உன் வேலையும் வேணாம், உன் சம்பளமும் வேணாம், என் தலைவனை பார்க்கணும் வந்து சேரு என்று அழைக்கும் புஸ்ஸி ஆனந்த் போன்ற மேதைகளை உடன் வைத்திருந்தால் இப்படி தான் எழவு நிகழ்ச்சியை நடத்தி முன்னின்று பழியை விஜய் மீது போட்டுடுவான். எத்தனையோ நட்சத்திர நட்சத்திரங்கள் கட்சி தொடங்கியுள்ளார்கள். வைகோ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அரசியல் தெரியாத கமல்ஹாசன் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, திரை நட்சத்திரத்தில் உச்சத்தில் இருந்த விஜயகாந்த் கட்சி தொடங்கியிருக்காரு. திமுக ஆட்சியில் இருந்தால் பல அவலங்களை கேள்வி கேட்க ஒரு வாய் கூட திறக்க மாட்டாங்க செலிபிரிட்டிகள். அதே அதிமுக ஆட்சியில் பெரிய புரட்சி புண்ணாக்கெல்லாம் பேசுகிற பேசுவாங்க. இந்த டிஎம்கே ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே அமைதியாக இருக்காங்க. திமுக ஆட்சியில் கட்சி தொடங்கிய ரெண்டே ரெண்டு நட்சத்திரங்கள் தான். ஒருத்தர் மக்கள் திலகம் எம்ஜிஆர், இன்னொருத்தர் நடிகர் விஜய். கட்சி தொடங்குவதற்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பே பாலபாடம் கற்றவர் எம்ஜிஆர்.
திமுகவிலே பொறுப்பில் இருந்தவர். அதனால் அவருக்கு நன்றாக அரசியல் தெரியும். அதனால் அவர் தப்பிச்சார். அரசியல் தெரியாத விஜய் சிக்கி கொண்டார்னு தான் சொல்லணும். விஜய் பார்க்க செல்லும் இளம் பிஞ்சுகள் சிக்கி மரணம் அடைவதை சிந்தித்தால் நம்ம வீட்டு குழந்தைகள் தான் நினைவுக்கு வந்து போகிறாங்க. இன்னுயிரை இழந்த பிஞ்சுகளுக்கும் பெற்றோர்கள் பெற்றோர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல்களை நம்ம சொல்லிப்போம். பலருக்குமே தெரிந்த செய்தி தான். ஒரு பொதுக்கூட்டத்தில் எம்ஜிஆர் பேசி கொண்டிருக்காரு. கூட்டம் முடியும் நேரத்தில் பெண்களும் குழந்தைகளும் செல்லலாம், ஆண்கள்கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும், ஆண்கள்லாம் உட்காருங்கன்னு சொல்கிறாரு. அதுமாரி பெண்களும் குழந்தைகளும் கிளம்பி போகிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஆண்களும் கிளம்பலான்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. குழந்தைகளும் பெண்களும் சிக்கக்கூடாது, அவங்க சேஃப்டியாக பாதுகாப்பாக போகணுன்னு தான் அப்படி சொன்னேன்னு சொன்னார். அந்த முன் யோசனை இல்லாமல் சினிமா மோகம், அரசியல் வெறி, தனி மனித ஒழுக்கம், இப்படி பல காரணங்கள் மக்கள் உயிரை எடுத்துட்டு தான் சொல்லணும். உன் வேலையும் வேணாம், உன் சம்பளம் வேணாம், போனஸும் வேணாம், என் தலைவன் வந்துட்டான், என் தலைவனை நான் பார்த்தே ஆகணும், எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கூட்டத்துக்கு வந்து சேரு என்று அழைக்கும் புஸ்ஸி ஆனந்த் போன்ற மேதைகளை பொதுச் செயலாளராக இருந்தால் அந்த கட்சியின் நிலை என்னவாக இருக்கும் என்பதற்கு கரூர் துயர சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு. காலாண்டு விடுமுறை, வாட வார விடுமுறை, விஜயை பார்த்து விட்டால் போதும், ஓட்டுரிமையே இல்லாத பிஞ்சுகள் சிக்கி மரணம் அடைவது துர துரதிருஷ்டத்தின் உச்சம். நடிகர் கவுண்டமணி சொன்னது தான், யாரை தலைவனாக கொண்டாடணும்னு இவனுங்களுக்கும் தெரியல, தலைவனா எப்படி நடந்துக்கணும்னு அவனுக்கும் தெரியல, எப்படியோ போங்கடா என்பார். அதுதான் நிஜம். இன்னுயிரை இழந்த பிஞ்சுகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல்கள், ஆழ்ந்த அனு அனுதாபத்தையும் இரங்கலையும் தெரிவிச்சுக்கிறோம். டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல. மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.